இலங்கையை பொறுத்தளவில் நெல் விவசாயிகள் மட்டும்தான் விவசாயிகள்னு எடுத்துக்கிறீங்க. கரும்பு விவசாயிகள், சோள விவசாயிகள், கிழங்கு விவசாயிகள், மரக்கறி விவசாயிகள், வெங்காய விவசாயிகள் இவர்களெல்லாம் கணக்கெடுப்பதில்லை. ஏதாவது ஒரு அனர்த்தம் வந்தால் அவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கின்றீர்கள், இங்கே உள்ளவர்களுக்கு ஒரு நஷ்ட ஈடும் கொடுப்பதில்லை. இந்த நஷ்ட ஈடு இல்லாத அல்லது இன்சூரன்ஸ் இல்லாத காரணத்தினால்தான் ரெண்டு நாட்களிலே ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் நுவரெலிய பகுதியிலே, பதுளை பகுதியிலே இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய விளை நிலங்களிலே இருக்கின்ற விவசாயம் எல்லாம் இழந்துவிட்டு இருக்கின்றார்கள். அதற்கு எந்த விதமான ஆதரவோ அல்லது அவர்களுக்கு உதவும் வகையிலே எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்திட்ட இல்லை. காலையிலே நாங்கள் ஜனாதிபதியோடு பேசுகிறார், அவர் சொன்னார் நெல் விவசாயிகளுக்கு நாங்கள் நஷ்ட ஈடு கொடுக்க போறோம் என்று. அப்பொழுது நான் கேட்டேன், மரக்கறி விவசாயிகளுக்கு என்ன நடக்கப்படும், அது பார்ப்போம்னு சொல்றார். தான் உற்பத்தி செய்கின்ற ஒரு பொருளுக்கு அந்த நபர் தான் உற்பத்தியினுடைய விலையை நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் இந்த நுவரெலிய மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த விவசாயிகள் அதை தீர்மானிக்கிற சக்தி இல்லை. ஒரு குழு தான் இதை தீர்மானிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எங்களை பொறுத்தளவில் அடுத்த போகத்திற்கான கிழங்கு விதைக்கிழங்கையாவது மானிய விலைக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சப்சிடி கொடுக்க வேண்டும் கேட்டுக்கிறோம். பொகவந்தலாவ, மஸ்கெலிய போன்ற பகுதிகளிலே கால்நடை டாக்டர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். கால்நடை சுகாதார திணைக்களம் அந்த டாக்டர்ஸ் நீண்ட தூரம் போய் தான் ஆடு மாடுகளுக்கு, அதாவது விலங்குகளுக்கு சிகிச்சை செய்ய வேண்டும். அப்படி சிகிச்சை செய்வதற்கு போதுமான வசதிகள் அவரிடம் இல்லை. வாகன வசதி இல்லை. பத்து இருபது வருடங்களுக்கு கொடுக்கப்பட்ட முன் கொடுக்கப்பட்ட வாகனங்கள் தான் வருகின்றன. ஆகவே இப்பொழுது அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு கப்ஸ் வருதுன்னு சொல்றீங்க. அதுல அந்த கால்நடை சுகாதார திணைக்களத்துக்கும் பல வாகனங்களை கொடுத்து அந்த திணைக்களத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அடிஷனலா கொடுக்க வேண்டிய அந்த கொடுப்பனவும் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே இதை தோட்ட பகுதியிலே இருக்கின்ற வீடுகளுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பது மிக குறைவு. காரணம் காரணம் என்னவென்றால் அவர்கள் தோட்டத்திலே வசிக்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு உரிமை இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி மற்றவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கப்பட்டால் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தான் நஷ்ட ஈடு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த நஷ்ட ஈடு சமமாக பிரிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவரது ஆட்சி விவசாயிகள் அதிருப்தியினால் விவசாய அந்த அரசாங்கம் விழுந்தது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உர விலையை அதிகரித்ததனால் அந்த விவசாய அந்த அரசாங்கம் இல்லாமல் போனது. கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எடுத்த முடிவினால் விவசாய அது அவரும் இல்லாமல் போயிட்டார். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் வரக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அப்படியானால் நீங்கள் விவசாயத்தை கவனிக்கக்கூடிய, விவசாயிகளுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இலங்கையிலே இருக்கின்ற மொத்த விவசாயிகளின் எண்ணிக்கை இருபது லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம். அதிலே எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கின்ற விவசாயிகள் எண்பத்தி ஐயாயிரம் பேர். ஆகவே இந்த விவசாயத்தினுடைய பிரச்சனைகள், விவசாய மக்களுடைய பிரச்சனைகள், விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. அதே போல விவசாயிகள் என்பது வெறுமனே இலங்கையை பொறுத்தளவில் நெல் விவசாயிகள் மட்டும்தான் விவசாயிகள்னு எடுத்துக்கிறீங்க. கரும்பு விவசாயிகள், சோள விவசாயிகள், கிழங்கு விவசாயிகள், மரக்கறி விவசாயிகள், வெங்காய விவசாயிகள் இவர்களெல்லாம் கணக்கெடுப்பதில்லை. ஏனென்றால் ஏதாவது ஒரு டிசாஸ்டர் அல்லது ஏதாவது ஒரு அனர்த்தம் வந்தால் அவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கின்றீர்கள், இங்கே உள்ளவர்களுக்கு ஒரு நஷ்ட ஈடும் கொடுப்பதில்லை. ஆகவே இந்த நஷ்ட ஈடு இல்லாத அல்லது இன்சூரன்ஸ் இல்லாத காரணத்தினால்தான் இன்று இன்று இந்த ரெண்டு நாட்களிலே ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் நுவரெலிய பகுதியிலே, பதுளை பகுதியிலே இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய விளை நிலங்களிலே இருக்கின்ற விவசாயம் எல்லாம் இழந்துவிட்டு இருக்கின்றார்கள். அதற்கு எந்த விதமான ஆதரவோ அல்லது அவர்களுக்கு உதவும் வகையிலே எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்திட்ட இல்லை. காலையிலே நாங்கள் ஜனாதிபதியோடு பேசுகிறார், அவர் சொன்னார் நெல் விவசாயிகளுக்கு நாங்கள் நஷ்ட ஈடு கொடுக்க போறோம் என்று. அப்பொழுது நான் கேட்டேன், மரக்கறி விவசாயிகளுக்கு என்ன நடக்கப்படும், அது பார்ப்போம்னு சொல்றார். ஆகவே அவர்களை அவர்களை நீங்கள் ஒதுக்கி வைத்து இந்த நாட்டில் அவர்களும் தான் வாக்களிக்கிறார்கள், அவர்களும் தான் பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறார்கள், அவர்களும் தான் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை அனுப்புகிறார்கள். அப்போ அவர்களுக்கு என்ன முடிவு நீங்கள் சொல்ல போகின்றீர்கள் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். வெறுமனே ஒரு ஒரு பகுதிக்கு மட்டும் கொடுத்து ஒரு பகுதியை இல்லாமல் செய்வது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல பொதுவாக நுவரெலிய மாவட்டத்திலே இருக்கின்ற விவசாயிகள் விவசாயிகள் தங்களது உற்பத்திற்கு உற்பத்திக்கு அல்லது பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய முடியாது. அதை நிர்ணயம் செய்வது வியாபாரிகளாக இருக்கின்றார்கள். உலகத்திலே எங்கேயுமே அப்படி இல்லை. தான் உற்பத்தி செய்கின்ற ஒரு பொருளுக்கு அந்த நபர் தான் உற்பத்தியினுடைய விலையை நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் இந்த நுவரெலிய மாவட்டத்திலே இருக்கின்ற இந்த விவசாயிகள் அதை தீர்மானிக்கிற சக்தி இல்லை. ஒரு குழுதான் இதை தீர்மானிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இதை மாற்றி அமைப்பதற்கு பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இங்க உங்களுக்கு முறையிட்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது ஏற்படுகின்ற வெள்ளம் காரணமாக நான் நினைக்கின்றேன் நுவரெலிய, கந்தப்பல்ல, உடப்புசல்லாவ, ஹை ஃபாரஸ்ட், அதே போல தலவாக்கல போன்ற பகுதிகளிலும் அதே போல பதுளையிலும் மிகவும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விவசாயம் சீரமைப்பதற்கு இன்னும் எங்களுக்கு சில காலங்கள் போகும். ஆகவே எங்களை பொறுத்தளவில் அடுத்த போகத்திற்கான கிழங்கு விதைக்கிழங்கையாவது மானிய விலைக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சப்சிடி கொடுக்க வேண்டும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல எங்களுக்கு உரம் சப்சிடியும் கிடையாது அங்க. ஆகவே இந்த உரம் சப்சிடியும் அங்க கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் கிழங்கு உற்பத்தி செய்வதற்கு ஒரு கிலோவுக்கு இருநூறு ரூபாய் போகுது. அதற்கு அதுக்கு ஐம்பது சதவீதமான விலை அந்த விதைக்கிழங்கின் மூலமாகத்தான் போகின்றது. ஆகவே விதைக்கிழங்கை குறைத்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நுவரெலியா மாவட்டத்தில் தான் இலங்கையிலே பால் அதிகமாக உற்பத்தி செய்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்திலே பால் உற்பத்தி இலங்கையினுடைய தேசிய உற்பத்தி முப்பத்தைந்தாக இருந்தாலும் நுவரெலியா மாவட்டத்தில் அது பதினேழு சதவீதமாக இருக்கின்றது. ஆகவே தேசிய உற்பத்தியிலே இன்று முன்னூத்தி ஐம்பது லட்சம் லிட்டர் ஒரு மாதத்துக்கு உற்பத்தி செய்யப்படுமானால் நுவரெலியா மாவட்டத்தில் பால் உற்பத்தி ஐம்பத்தைந்து லட்சமாக இருக்கின்றது. ஆகவே ஐம்பத்தி லட்சம் உண்டாக்குன்ற கால்நடை விவசாயிகள் பெரும்பாலும் மஸ்கெலிய, பொகவந்தலாவ, ஹட்டன் பகுதியிலே தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதிலே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் இதிலே நன்மை பெறுகின்றார்கள். ஆகவே அந்த மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அங்கு வெட்டினரி டாக்டர்ஸ், அதாவது கால்நடை ஆஸ்பத்திரி இருக்கின்றது. அதிலே கிட்டத்தட்ட நான்கு பேர் தான் இருக்கின்றார்கள். பொகவந்தலாவ, மஸ்கெலிய போன்ற பகுதிகளிலே கால்நடை டாக்டர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். அவர்கள் அதிகரித்தால் மட்டுமே இதை நாங்கள் நல்ல முறையிலே செய்ய முடியும். நுவரெலியா மாவட்டத்தில் பால் தரும் மாடுகள் பதினாலாயிரம் இருக்கின்றன. நுவரெலியா மாவட்டத்திலே முட்டைகள் இருபதாயிரம் உற்பத்தி செய்கின்றார்கள். ஆகவே இந்த விவசாயிகளுக்கெல்லாம் அவர்களுக்கு அதிகமான வசதியை கொடுத்து உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்போல கால்நடை சுகாதார திணைக்களம் அந்த டாக்டர்ஸ் நீண்ட தூரம் போய் தான் ஆடு மாடுகளுக்கு, அதாவது விலங்குகளுக்கு சிகிச்சை செய்ய வேண்டும். அப்படி சிகிச்சை செய்வதற்கு போதுமான வசதிகள் அவரிடம் இல்லை, வாகன வசதி இல்லை. பத்து இருபது வருடங்களுக்கு கொடுக்கப்பட்ட முன் கொடுக்கப்பட்ட வாகனங்கள் தான் வருகின்றன. ஆகவே இப்பொழுது அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு கப்ஸ் வருதுன்னு சொல்றீங்க. அதுல அந்த கால்நடை சுகாதார திணைக்களத்துக்கும் பல வாகனங்களை கொடுத்து அந்த திணைக்களத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படி நுவரெலியா பிரதேசத்துக்கு சேவை செய்கின்ற கால்நடை வைத்தியர்களுக்கு கஷ்ட பிரதேசத்துக்கான கொடுப்பனவும் கிடையாது. அடிஷனலாக கொடுக்க வேண்டிய அந்த கொடுப்பனவும் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே இதை அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நுவரெலியா மாவட்டத்திலும் பதுளை மாவட்டத்திலும் அதிகமான மழை காரணமாக பல இடங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பேர் இதுவரைக்கும் இறந்ததாக தகவல் சொல்லப்படுகின்றது. பதுளையிலே அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அதே போல கடுகண்ணா பகுதியிலே சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. நுவரெலியாலும் இதுவரைக்கும் ஆறு பேர் இறந்ததாக அமைச்சர் அவர்கள் உங்கள் பகுதியிலே ஹங்குராகத்த பகுதியிலே தான் வலப்பன பகுதியிலே இது ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். ஆகவே முன்வத்த என்ற இடத்திலே இப்படி மண் சரிவு மூலமாக ஆறு பேர் இறந்ததாக சொல்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான நேரத்திலே பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் அந்த போய் சேர வேண்டும், அவர்களுடைய நடவடிக்கைகள் போய் சேர வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொள்கின்ற அதே நேரத்திலே தோட்டப்பகுதியிலே இருக்கின்ற வீடுகளுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பது மிக குறைவு. காரணம் காரணம் என்னவென்றால் அவர்கள் தோட்டத்திலே வசிக்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு உரிமை இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி மற்றவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கப்பட்டால் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தான் நஷ்ட ஈடு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த நஷ்ட ஈடு சமமாக பிரிக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் அரசாங்கத்தினுடைய கொள்கை எல்லோருக்கும் சமம். ஆகவே அந்த சமம் தோட்ட தொழிலாளர்களுக்கும் போய் சேர வேண்டும். அவர்களும் இந்த நாட்டினுடைய பிரச்சனை, வாக்காளர்கள் அவர்களுக்கும் இந்த நாட்டிலே சகல உரிமையும் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் இது போய் சேர்வதற்கான வசதி வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு.